ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் கடவுள் மீது எவ்வளவு பக்தி கொண்டுள்ளோம், ஆனால் கடவுள் நம்மை கைவிட்டு விட்டார் என்று கவலைப்படக்கூடாது. ஏனென்றால் கடைசியில் நமக்கு துரோகம் செய்தவர்களை காட்டிக் கொடுப்பதே நாம் வணங்கும் கடவுள்தான். அதனால் கடவுள் என்றுமே நம்முடன் இருந்து அருள் புரிவாராக. தனிமை கொடுமை என்பார்கள், ஆனால் அதில்தான் உண்மையான நிம்மதி கிடைக்கின்றது. ஏனென்றால் சந்தேகம் இல்லை, துரோகம் இல்லை, பொய் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை, அழுகையும் இல்லை, தேவையில்லாத செலவுகளும் இல்லை. இப்படி வாழும் வாழ்க்கை தனிமை என்று சொல்கின்றார்கள். அதனால் தனிமை என்பது நம்மை நாமே சோதித்து கொள்ளும் இடமாகும். நம்முடன் எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் நம்முடன் இருந்து எல்லா பயணம் செய்யும் உறவுகளும் நம் உறவு இல்லை என்றும் நினைத்து கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு காலமும் சூழ்நிலையும் சில நேரங்களில் உணர்த்தும் யார் யார் நம்முடன் சரியான மனிதர்கள் என்று. அதுவரை நாம் கடந்து செல்ல வேண்டும். நவகிரகங்களும் தன்னுள்ளே இருக்கையிலே நீ ஒரு கால் முன்வைத்தால் என்னுடைய இரு காலும் உனக்கு முன்னே செல்லும் என்று அப்பன் அருளுகின்றார். அதனால் இங்கு காரணம் காரியம் இல்லாமல் ஏதும் நடக்காது. நீ எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. நானே உனக்கு முன் செல்லும்போது நீ ஏன் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டும் என்று அப்பன் அருளுகின்றார். கையில் சில பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டுமே சொல்லுவதே சிறந்த தீர்வு என்று அப்பன் அருளுகின்றார். மேலும் நாம் செல்லும் பாதை சரியாக இருந்தால் வேகமாக அல்ல மெதுவாக ஓடினாலும் வெற்றி நம் பக்கம்தான்.
அனைத்தும் எனது ஆறு முகங்களும் பன்னிரண்டு கரங்களும் அருள் தந்து காத்தருளும். உனது எண்ணம் போல் உனது வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். நோய் நொடி பிணி நீங்கி ஆரோக்கியத்துடன் வாழ எனது அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்கும்.
ஒரு காலத்தில் நாம் கேள்விப்பட்டிருப்போம், நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களை கண்டோம் என்று பெரியவர்கள் சொல்லியுள்ளார்கள். ஆனால் இப்பொழுது நாம் வாழும் வாழ்க்கையில் பார்க்கும்போது நேரத்திற்கு தகுந்தாற்போல் வாழ்பவர்களே இங்கு அதிகமாக காண்கின்றோம். ஏனென்றால் அவர்களை நாம் குறை சொல்ல முடியாது. சந்தர்ப்பம் சந்தர்ப்பமும் சூழ்நிலையை அவர்களை மாற்றி அமைக்கின்றது. அதனால் நாம் நாமாக வாழலாம்.
எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, கடவுள் இந்த உலகினை படைத்தார். இந்த படைத்த உலகில் மனிதர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் மனிதனாக வாழும் நாம் இந்த உலகில் கடவுளை தேடி அலைகின்றோம். ஆனால் கடவுள் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தை என்னவென்றால், நான் உன்னுள்ளே இருந்து ஆடுகையில் நீ ஏன் வெளியே என்னை தேடுகிறாய் என்று சொல்கின்றார். அதனால் நம்முள்ளே நாம் தேடும்போது இறைவன் நமக்கு அருள் புரிவார். இந்த நிலை வரும் வரை நாம் தேடிதான் அலைய வேண்டும்.
மனிதனைத் தவிர பிற உயிரினங்கள் ஒருபோதும் தன் குணத்தையும் இயல்புகளையும் ஒருபோதும் மாற்றிக்கொள்வதே இல்லை. அதேபோல் கடவுள் ஒவ்வொரு உயிரினத்திற்கும் தினந்தோறும் உணவு அளிக்கின்றார். அந்த உணவானது அவரவர் பாவ புண்ணியங்களை பொறுத்தே அமைகின்றது. ஒரு பறவைக்கு கூட உணவு அளிக்கிறார். ஆனால் அப்பறவின் கூட்டில் இறைவன் உணவு வைப்பதில்லை, தேடிதான் செல்கின்றது. இப்படிதான் வாழ்க்கை உயிரினங்களுக்கு கடந்து செல்கின்றன.
ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம் சரணமே.